மன்னன் ஐந்து நாட்களாக
ஐயா நேரம் ரொம்ப வெட்டிங்களா? சுத்தமா குளிச்சு நீந்தி வெட்டுக்கிறீங்களே, எவ்வளோ வேலை அரசாங்கத்தில் உனக்கு.
ஆமாண்டா டேய், எவ்வளவு வேலை அரசாங்கத்துல அன்னதான குறி நாட்டி பிறகு
ஆமாங்க, என் தாலி தான் அழைக்கிற நாட்டி எம்மா எம்மா வேலை உள்ள உடுத்து நானு பின்ன சரி விடு, வந்து வந்து விட்டது.
சரிங்க விடு ஏன்னா ஏன்னா சரியா விடுற் காலையிலே இந்த வேலை வந்து விட்டு சரி. ஏண்டா ஆடவர் வந்தார்கள், அனைவருக்கு உண்டான இடம் சரியா போட்டியா?
வந்தாங்க, நான் விட்டுட்டுங்க அவங்களுக்கு.
எல்லாரும் அவங்க வேலை செய்யறாங்களா?
ஆமா ஆமா ஆமா, முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சுதா சாப்பாடுலாம்?
உங்கள் நாட்டிலே நீதி, நேர்மை, தயால குணம், தைரியம் இவையெல்லாம் நிலைத்திருக்கிறது என்று உங்க நாட்டிலே குடிபுகிறதோ? உங்க நாட்டிலே நீதி இல்லை, நேர்மை இல்லை, தயாளம் இல்லை, ஒருவருக்கொருவர் அன்பில்லை. உங்கள் நாட்டிலே விதி விலங்குகள்
என்னது? அடே இங்க வாடி, அப்படி வாடி, இப்படி பாடி.
நீ மெட்டா தீரு வயசான காலத்துல இந்த மெட்ட பாத்தியாப்பா?
ஆ, என்னது சபையில் அமர்ந்து கொண்டிருந்தால் யாரோ ஒரு பெண் தேவதூரம் ஓடி வர்றோம்.
ஓ யார் யாரு? ஆமா, ஆ அந்த யாரு? ஆ நல்லது இல்ல போச்சு.
ராஜா நல்லது இல்ல, உங்க அரசாங்கம் போச்சு. வெள்ளரிக்கா விற்கப்பட்டலாம்.
ஆ வெள்ளரிக்கும் ஏ
வெள்ளரிக்கா எப்ப விற்கிறது? நாடு அழிஞ்சு போனா தானே அந்த மாதிரி ஆகும்.
அது போல ஆகும்.
நாதா, யாரோ இல்லை நாதா,
ஆமா, யார் யார் இது இந்த என்னடி?
ஐயா,
யாரோ இல்லை நாதா. ஐந்து நாட்களாக ஐந்து ஆடவர் வந்தார் அல்லவா?
ஏய், ஆ.
ஆறாவது நாளாக இந்த பெண் வந்தால் அடைக்கலம் அடைந்தார். இவ என் பணிப்பெண்ணுங்க.
அப்படியா?
எவ்வளவு காலம் ஆச்சு?
எவ்வளவு நாள் ஆச்சு?
அம்மா, சதி செய்த
ஆமா.
ஆறாவது.
பாவியை தானே
சதி செஞ்சாங்களா?
சதி செய்திருக்கிறார் ஐயா.
பெண்ணே,
உங்கள் நாட்டிலே சதி.
என்ன யாரால் பிரச்சனை விளக்கமா சொல்லுமா?
யா இந்த அமலான என்னை நந்தவனத்திற்கு அனுப்பினார்.
வா, ஓடி வாங்க, வா. ஓடி ஓடி, உட்கார் உட்கார் போட்டு பக்கத்துல. ஆ,
என் அண்ணனுடைய வார்த்தையை கேட்டு நந்தவனம் சென்று நந்தவனத்திலே தம்பி கீச்சகனா அந்த படுபாவியானவன் நந்தவனத்திலே வாடி என்ற மோடி என்று இவனை சேர வேண்டும் என்று ஏழு நாட்களாக என்னை துரத்திக் கொண்டு போனான். இன்றுதான் அரசவைக்கு வந்தேன்.
நீ போய் வாமா, உன் பிரச்சனையை நான் பார்க்கிறேன்.
ராஜமண்ணா போ போ போய் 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 அழுவாத போயம்மா. இங்க குத்துறேன், இங்க தான் குத்துவேன் நீ. போக இங்க தான் குத்துவேன்.
என் வேற போய் சொல்றேன்.
அங்க எடுத்து பிச்சு
உன் தம்பி எப்ப வந்தான்?
போமா
எப்படி வந்தான்?
எப்போ வந்தாங்க?
எப்ப வந்தான்? தம்பி வந்தா சொன்னாலே
ஏங்க ஏங்க என் தம்பி வரக்கூடாதா?
தம்பி
வரக்கூடாதா?
கேள்வி கேட்கற
வந்தா என்ன? எவ்வளவு வருஷம் கழிச்சு வந்திருக்கா?
இரு இரு, கழிச்சு வந்துக்கிறானா? அப்ப வந்துக்கிறது உண்மைதானா?
தண்ணி வச்சு மோந்தடி
உண்மைதான். எப்ப வந்தா?
தண்ணி வச்சு.
எப்ப வந்தா?
ஆதாரி முதலே வந்துட்டாரு.
நேத்தா?
நேற்றைய தினம்தான்.
அடி தாக்குமா தாக்குமா வர தாக்குமா அழக்க தாக்குமா.
அடிக்க
டேய்
ஆனா நீ சோகப்பட அடிக்கிறதுலாம் நீ சோகப்பட மாட்டேன்.
ஏய், நான் உட்காந்துட அடிக்க மாட்டேன்.
இங்கதான் அடிப்பா உக்காஞ்சி. அங்க போய் சிரிக்க மாட்டேன். ஆனா போக கபடி
டேய் தம்பி
நாதா, ஏங்க என் தம்பி வரக்கூடாதாங்க?
நல்லா ஐயோ கழிப்பா.
நல்லா அடிக்கணும்னு கொடுக்குறாங்க.
ஏய் வாடா, வாடா, சொல்லுடா.
ஓ அதான் அதான் கவனித்து நல்லா கவனித்து ஒன்று தான் அடிக்கணும் ஒன்று தான்.
வாடா வா டேய், கவனிக்கடா. ஆமா, தம்பி வந்தானே. என்னைக்கு வந்தா? நேத்து வந்தா. ஏன்டா நீயும் சொல்ல வந்தானே?
ஆமா நாதா,
வந்தவனை சாப்பாடு போட்டியா? அப்படியே வீட்டுக்கு அனுப்ப வேண்டியதானே? நீ ஏன் வர சொன்னியா? அவனே வந்தானா?
நானே தான்.
இவங்க தான் வர சொன்னாங்க.
அம்மா மகன் என் மகன் சொல்லிக்கிறா லிகிதி எழுதியா?
சொல்லுமா சொல்லுமா.
எவ்வளோ தைரியம்! டேய், ஆஹா,
வந்தான்னா நீ பேசக்கூடாது.
ஏன் குடும்பத்து பெரிய பெரிய இடத்து பொண்ணு ரெண்டு அடி அதிகமா கொடுத்துட்டேன்.
அது ஏங்க நாளைக்கு மறு நாளைக்கு அச்சா நாளைக்கு மறு நாளைக்கு உதவாது போகணுண்டியா?
அவன் வந்து வீட்டுக்காரன் வச்சா என்ன படுத்த?
அதுக்கப்புறம் அது உதவானா உதவாது.
அடியாக்கா!
தம்பி வராம இருக்குது.
இந்த பின்னாடி கோபம் வந்துருச்சு.
உன் தம்பி வந்தா பேச கிச போறேன். பேச கிசல அவ்வளவுதான். வந்து பேச கூடாது யாரும்.
அட பேச தர கேசுறாங்க. போ போ.
எவ்வளவு கர்வம் தான் பசங்க பசங்க
உட்காரு உட்காரு கோபம் உட்காரு
எவ்வளவு வயசான நினைச்சுக்கிறேன். பணம் பணம்
உட்காரு உட்காரு உட்காரு.
விரதகரணா விரதகரணா அக்கா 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 விரதகரணா அக்கா அக்கா
அட பாவி, அட கூப்பிடாத. கூப்பிடாத தம்பிய.
ஓ வீட்டுக்காரர் போய்
ஐயோ, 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 தம்பி வந்து என் மிஸ்ஸி சாவசி இருக்குது. பார்த்து சும்மா இருக்கிறாடா. காப்பாத்து.
கையில பேச
விரதகரணா.
ஐயோ பைத்தியம் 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 என்னடி இது?
எவ்வளவு கர்வம் தான் பசங்க.
யாரு இப்ப பாரு, இப்ப பாரு, இப்ப யாரு மொத்த புடுங்க.
வயசானவன. டேய், அட கித்துக்கோ. டேய், போடா. வாசல் வழி வராது. கித்தகா வாசல் வழி வராது.
எவ்வளவு கோய்ப்பு இருந்தா என் கண்ணு முடியும் எங்க அக்காவை நீ அடிக்கிற?
நான் அடிக்கூடாதுடா
எங்க அக்காவை நீ அடிக்கலாம், நீ அடிக்கிறியாப்பா?
உக்காரியா? டேய் வீட்டுக்காரன் நான்டா.
எங்க அக்காவை அடிக்க போறியா? ஏய், நான் என்ன அக்கா? டேய், எங்க அக்காவை அடிக்கலாமா?
ஏன்டா அடே
மாமா, அக்கா, ஏய் மாமா,
டேய் ஏன்டா வீட்டுக்காரன்டா?
ஏய் அக்கா, மாமா,
அக்கா இல்ல மாமன்டா,
தம்பி, ஏய் அக்காடா.
மாமா, அக்கா, அக்கா,
மாமன்டா.
ஐயோ தம்பி, அக்காடா.
ஏ பைத்தியக்காரன் ஆயிப்பட்டாண்டி உன் தம்பி. வந்தானே வந்தோடனே ஏன்
உன் உன்னை வார்த்தை சிறு வயசுல இருந்து எங்க அக்காவை நானே அடிக்கிறதா? ஏய் கைமா,
டேய் நீ அடிக்கிறனா அப்புறம் போடாடே, நீ உன் தம்பிடா, நான் வீட்டுக்காரன்டா உனக்கு, நான் அடிப்படா.
வீட்டுக்காரன் நீ அடிப்பியா?
ஆமாண்டா.
நான் அடிக்காம நீ எப்படி அடிக்கிறா?
அவன் அடிக்காமல் என்ன அர்த்தம் சொல்றான்?
மாமா அடிக்கிறேன், மறுபடியும் எங்க அக்கா அடிக்கிற? டேய் கைமா, டேய் டேய் வெள்ளாட்டு மகாராஜா, டேய் வெள்ளாட்டு மகாராஜா, டேய் டேய்,
ஏய் வெள்ளாட்டு மகாராஜா இந்த பாரு, உன் தம்பியாரு சொல்லி அதான் சொல்லுவான். டேய் காவலு, எங்க ஒன்னாலும் அது இளப்பணி இருந்தாலும் இருக்கலாம், குலப்பணி இருக்கக்கூடாது சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
போய் போய் இந்த ஈன ஜாதியான பொண்ணு ஈன ஜாதி
யார் ஜாதி? என்ன ஜாதி? யார் ஜாதி? யார் ஜாதி? யார்? டேய் டேய் அட, டேய் அட செவடியா பையா, டேய் அட, டேய் மாமா, டேய் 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 டேய்
இந்த மாதிரி சுதா, நீங்க என்ன பல பண்றீங்க? பல பண்ற
டேய், அன்று நான் இல்லை என்றால் உன் உயிர் அங்கேயே போயிருந்திருக்கும். ஐயோ பாவம், உனக்கு நாட்டை காப்பாத்தி உயிரை நான் காப்பாத்தி எங்க அக்கா கொடுத்தா ஒண்ணு இல்லை.
காப்பாற்றியது உண்மை. ஐயா இப்படி அவங்க கதைக்கே வருவோம். இவன் நாட்டை காப்பாத்துற காப்பாத்துறானு காரணம் தெரியுமா?
ஆ பெருமா பெருமா சொல்லு.
வயசுக்கு வந்து ஒரு தக்க பருவாய் இருபத்தஞ்சு முப்பது வரைக்கும் எவனுமே ஓட்டி மாவு வச்சிருந்தான்.
பேசிக்க வந்து ஆமா ஆமா கரும்பேரி வச்சு ரொம்ப தைரியமா சொல்லு.
ஐயோ பாவனு
அந்த கரும்பு தான் ஏர் ஓட்ட வந்த தைரியமா சொல்லு.
ஆ அப்படிதான் வச்சுக்கோ.
சரி,
நான் தான் போனா போதுன்னு பாவம் ரெண்டாம் தாரமா கட்டின்னு வந்தேன்.
போனா போது ஏர் ஓட்டு ட்ரை பண்ண.
நான் நான் இல்லைன்னா உங்க அக்கா.
டேய், நீ போனா போதுன்னு கட்டிக்கிற நிலைமையில இருந்தா வந்தா போதும்னு நிலைமையில இருந்துட்டு மாமா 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 நீயாகிலும் சொல்லுவாய்.
டேய் அக்கா அது பண்ண பாரு, பைத்தியமான தெரியாடா டேய். என்ன சொன்னா?
மாமா
மாமனா இவ்வளோ அடி அடிச்சு விட்டா இது மேல மாமா எங்கடா?
எங்க மயில்?
மாமா நீ பொண்டாட்டி இல்லாத போது என் அக்காவை நான் உனக்கு கூட்டி வச்சல. டேய் டேய் விளையாடு மாமா.
யா.
நீ சும்மா இருக்கும்போது என் அக்காவை நான் உனக்கு கூட்டி வச்சல.
அங்க போயா.
ஆமா.
ஆமா.
அந்த பொண்ணு எனக்கு கூட்டி வை. நீ எனக்கு வை போ.
ஐயோ, இது இது பொருத்தமான வேலை விடுறாரு உனக்கு.
என்ன வேலை?
டபுள் வேலை.
வேணாண்டா தம்பி.
ஏ சமாளிச்சு போ, பாவம்.
போடியா
வாடி, இது எப்படி நீ வாடி, அது போடுன்ட்டா வாசனை.
ஒழுங்கா ஒழுங்கா உன் தம்பிக்கு சொல்லு. வேண்டுமென்றால் நம் மகளே இருக்கின்றார். ரெண்டாம் தாரோட கட்டி சொல்லு, பிரச்சனை கிடையாது. இந்த பொண்ணு வேணான்னு விட்டுரு, போடி போ.
தம்பி, டேய் தம்பி, உனக்கு அவ்வளவு ஆசையா இருந்தால்
அவளை கிட்ட போவாது, எங்க பிடிச்சிட்டு போறாங்க?
ஏற்கனவே அது மூளை கோளாறு ஆகுது. ஏமா கிட்ட போய் ஏமா.
அதனால என் மகள் இருக்கின்றாள் உத்தரகுமாரி, அவளை மணந்து கொள்ளுப்பா. அந்த பெண்ணை விட்டுருப்பா, வேணாம்.
நான் சம்பவம் பேசி வாடி. வீட்டுக்கார அடி வாங்கினா பாத்து பாடுறான்.
அக்கா அவனுக்கு தான்.
எவன் பொண்ணு எவனு குடும்பத்து இவன் பாட்டு ரோடுல ரெகுலரா சுத்திங்களா?
ஏய் யார் அது? யார் அது?
அவனுக்கு ஞாபகம் தருவ நினைச்சுக்கிறீங்க.
அப்பா
தம்பி
இவனுக்கு தான் விஷயம் தெரியாது. நீ விஷயம்
ஆஹா.
வேணாம்பா.
அந்த கிளி மொழியை கூட்டி அருள்வார். எனக்கு அவளை கூட்டி விடுறேன்.
என்ன வேணும்?
ஏய் செவடியா,
ஐயோ டேய் அக்காடா, சொல்லுவாடா.
அவளை எனக்கு நீ கூட்டி கொடுக்கல. அவளை எனக்கு கூட்டி கொடுக்கல. இந்த கேவலை பேச நீ தாலி அத்தாலும் பரவாயில்ல, மகளை எனக்கு தவிதா தேவை.
ஆ, அதை கேளு.
நீ தாலி அத்தாலும் பரவாயில்ல எனக்கு.
டேய் இல்லடா,
நீ நீ சத்தாலும் பரவாயில்ல. கேவா நீ சத்தாலும் பரவாயில்ல, இவன் சத்தாலும் எவன் சத்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு அவ வேணும்.
டேய், நான்
டேய் அந்த பெண்ணை மட்டும் வேணாம்.
அவளை
செத்துட்டா உங்க அக்கா தாலி எடுத்துருவாடா.
டேய்
அடுத்துட்டு போட்டேன்டா. டேய் டேய் ஏய் ஆடி எத்தோடி ஓரம் போ.
அட பாவி, அந்த பெண்ணு வேணாம்டா.
அவ இருந்தா இருக்குண்ணா, இவன் இல்லைன்னா இருக்குண்ணா.
சரி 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 சரி, இரு.
அந்த பொண்ணு
உங்க சரி வேணுமா? சரி, நான் அனுப்பி போ. கண்டிப்பா அனுப்பி போடா.
அனுப்புறியா?
போ ராஜா, போ போ
அனுப்புறியா? விரத சாரணா, விரத சாரணா,
ஐயோ நான் அக்காடா. பாவி,
போ போ. அதாவது அந்த பக்கம் எப்படி போ.
விரத எப்படி போறா? டேய்.
குழந்தைங்களா பாவி.